பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற திருநங்கை மாணவியான நிவேதாவை அழைத்து பாராட்டிய கனிமொழி கருணாநிதி.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் திருவல்லிக்கேணி லேடி வில்லிங்டன் பள்ளியில் படித்த திருநங்கை மாணவியான நிவேதா இருநூற்று எண்பத்து மூன்று மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற்றுள்ளார். மேலும் மருத்துவ படிப்பு படிக்க வேண்டும் என்பதே தனது இலக்கு என்று கூறினார். இந்நிலையில் பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ்நாட்டின் ஒரே திருநங்கையான தேர்ச்சி பெற்றிருக்கும் மாணவி நிவேதாவை திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதி சென்னை சிஐடி காலனி இல்லத்திற்கு அழைத்து பாராட்டினார். பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் திருவல்லிக்கேணி லேடி வில்லிங்டன் பள்ளியில் படித்த திருநங்கை மாணவியான நிவேதா இருநூற்று எண்பத்து மூன்று மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற்றுள்ளார். மேலும் மருத்துவ படிப்பு படிக்க வேண்டும் என்பதே தனது இலக்கு என்று கூறினார். இந்நிலையில் பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ்நாட்டின் ஒரே திருநங்கையான தேர்ச்சி பெற்றிருக்கும் மாணவி நிவேதாவை திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதி சென்னை சிஐடி காலனி இல்லத்திற்கு அழைத்து பாராட்டினார். பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் திருவல்லிக்கேணி லேடி வில்லிங்டன் பள்ளியில் படித்த திருநங்கை மாணவியான நிவேதா இருநூற்று எண்பத்து மூன்று மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற்றுள்ளார். மேலும் மருத்துவ படிப்பு படிக்க வேண்டும் என்பதே தனது இலக்கு என்று கூறினார். இந்நிலையில் பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ்நாட்டின் ஒரே திருநங்கையான தேர்ச்சி பெற்றிருக்கும் மாணவி நிவேதாவை திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதி சென்னை சிஐடி காலனி இல்லத்திற்கு அழைத்து பாராட்டினார்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.